வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய விதி மாறிவிட்டது. உன்னை அள வைத்தவர்களினுடைய ஆட்டமும் அடங்கிவிட்டது. இந்த கந்தன் இதை உன்னிடத்தில் சொல்ல வரும் நேரம் அப்பன் வெற்றி களிப்பில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வீழ்ந்தாலும் எழும் சூரியன் போல படிப்படியாக ஊன்றி நின்று நீ முன்னேறு. ஒரு நாள் நிச்சயமாக நீ மிகப்பெரிய வெற்றியை அடைவாய். அப்படி ஒரு வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட பல விஷயங்களை நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லித்தர நான் வந்திருக்கின்றேன். இந்த நேரம் இந்த நொடி என்னவானது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்காமல் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த கந்தன் உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வரும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இதை நீ விட்டு விடாதே. எந்த நொடியிலும் என் குழந்தை இதை நீ தவிர்த்து விடாதே. நம்பிக்கையோடு எதையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலம் இனி உனக்கான மாற்றத்தை உறுதியாக உன் கைகளில் எடுத்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்ட பல விஷயங்களை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லி உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்க அப்பன் வந்திருக்கின்றேன். கந்த நிற்கின்ற நேரம் உன்னுடைய விதி மாறி உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கென நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்தப்பட்டதாக நினைத்தாயோ அந்த இடத்தில் உன் வாழ்க்கை மீண்டும் நல்லபடியாக மாறப்போவதை நீ உணரப் போகின்றாய். உனக்கென்று எதையுமே உன் வசமாக்கி கொடுத்திட நான் வரும் பொழுது நீ நிச்சயமாக எதையுமே நினைத்து கலங்காமல் உனக்கு வரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் உறுதியாக நீ பெற்றிட தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நினைவில் கொள். நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு விரும்பியதை விரும்பியபடி நிச்சயமாக நடத்தி தர வேண்டும் அல்லவா? நீ ஆசைப்படுகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? இனி என்னதான் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் இன்னல்களை கொடுத்தாலும் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமகிழ்ச்சியை உனக்கு எப்பொழுதும் நிலைநாட்டி இந்த வாழ்க்கை உனக்கென அத்தனை மாற்றத்தையும் சரியாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்று உனக்குரிய நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்.
தயங்காமல் நின்று இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை வெற்றியையும் நீ மன உறுதியோடு பெற்றுக்கொள். கந்தன் வருவது சாதாரணமாக அல்ல. கந்தன் வருவது எதையும் உனக்கு கொடுக்காமல் செல்வதற்கானது அல்ல. அப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தி தருகின்ற விஷயங்களை ஒரு பொழுதும் நான் விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுத்து துன்பங்களை கொடுத்தவருக்கு என்ன நடந்தது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி அவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இலக்கு மிகவும் எளிதானது. நேற்றை விட நீ மிகச் சிறப்பானதாக எப்பொழுது செயல்படுகிறாயோ அப்பொழுது அந்த இலக்கு உனக்கு மிகவும் எளிதானதாக மாறிவிடும். நீ மாற்றத்தை எவ்வளவு விரும்புகிறாயோ அதைவிட அதிகமாக நீ உயர்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி எந்த நாளிலும் என் பிள்ளை நீ நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையின் வெற்றியையும் நம்பிக்கையையும் உறுதியாக பெற்றிட நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். என் பிள்ளையே, பொதுவாக நாம் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் சந்திக்கிறோம் என்று யோசிக்கும் பொழுது அந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை பல ஏமாற்றங்களை கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உன் வாழ்க்கை அப்படியே ஒளித்து வைக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்காமல் இந்த வாழ்க்கை உன்னை துன்பப்படுத்தி மனதளவில் உன்னை வேதனைப்படுத்தி நிறுத்தி வைத்துவிடும். வருவதும் போவதும் பெறுவதும் இழப்பதும் நடப்பதும் நிற்பதும் வாழ்வதும் தாழ்வதும் இரவு பகல் போல இயல்பாக நிகழ்பவை. இதில் வந்ததற்காக பெருமைப்படவோ போனதற்காக வருத்தப்படவோ ஒரு பொழுதும் வேண்டாம். இதுதானே உண்மை. ஆனால் இந்த மனிதர்கள் எதற்காக இத்தனை ஆட்டம் ஆடுகிறார்கள், எதற்காக இத்தனை ஓட்டம் ஓடுகிறார்கள் என்பதுதான் புரியவில்லை. வாழ்க்கையில் பிறப்பு போலத்தான் இறப்பும் எல்லோருக்கும் உறுதியானது. அதை யாராலும் அவ்வளவு சுலபமாக தடுத்து நிறுத்த முடியாது. அதே நேரத்தில் அது நமக்கு கிடைக்கும் பொழுது அதனை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதிலும் இங்கு எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன்னோடு ஒன்று கூடி எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த காலகட்டத்தை நீ சரியாக என்னவென்று கவனித்தால் கந்தன் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்களை நீ புரிந்து கொள்வாய். எல்லோருக்கும் முன்னேறுவதற்கான ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பிறகு வரும். அது அவர்களுக்கான தன்னம்பிக்கையோடு சேர்ந்து வரும். உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். உனக்கான தன்னம்பிக்கை கொண்டு நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து தெரிந்து நடந்து கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என்னவானது என்றும் ஏதுவானது என்றும் என் குழந்தை நீ கலங்காமல் நின்று கந்தன் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ முழுமையாக பெற்றுக்கொள். ஏனென்றால் இந்த வாழ்க்கை முழுமையாக உன் கைகளில் வந்து சேர வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன் கை சேர வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எதற்காகவும் நீ வருந்தி தவிப்பது நியாயமாகாது. எதற்காகவும் நீ ஏங்கி துடிப்பது உண்மையாகாது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சந்தோஷங்களையும் எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு நீ பெற்றிட வேண்டும். அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் பொழுது என் குழந்தையே, அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கையை நீ நல்லபடியாக பெற்றுக்கொண்டு அப்பன் முருகன் நான் வருகின்ற இந்த காலகட்டத்தை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதானே உண்மை. மனம் தடுமாறியதும் இந்த வாழ்க்கை தடமாறி சென்று விடுமோ என்று நினைத்து நீ வருந்தாதே. உனக்கு விரும்பியபடி எல்லாமும் சரியான புரிதலை கொடுக்கும் வரை சற்று கவனமாக இரு. ஏனென்றால் சுற்றி இருப்பவர்கள் எந்த நேரம் எதை செய்து உன்னை காயப்படுத்துவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. யார் வந்து நின்று உன்னை வேதனைப்படுத்துவார்கள் என்று அவ்வளவு சுலபமாக எண்ணிவிட முடியாது. ஆனால் உன்னுடைய வெற்றி உன் கைகளில் மட்டுமே இருக்கின்றது. அடுத்தவர்களின் துன்பத்தில் இன்பத்தை காணாத என் பிள்ளை, அந்த துன்பம் கடுகளவு அல்ல, கடலளவு உன்னிடமும் ஒரு நாள் வந்து சேரும் என்பதனை புரியாமல் தான் இந்த மனிதர்கள் மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து அதில் சந்தோஷத்தை காண்கிறார்கள். நீ எல்லாவற்றையும் சரியாக உணர்ந்து கொள்கிறாய். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் சரியாக புரிந்து கொள்கிறாய். அப்படி இருக்கும் நேரம் இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நம்பிக்கையையும் மனநிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்ன வேண்டும் என்றாலும் என் பிள்ளை, ஏது வேண்டும் என்றாலும் உனக்கு நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நான் சரியாக நடத்தி கொடுத்து உன் கைகளில் உனக்கான அத்தனை விருப்பங்களையும் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சொல்லிவிடாத விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான பல நன்மைகளை தந்திருக்கிறதல்லவா? இனிமேலாவது இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை தெளிவில் கொண்டு எதையும் நினைத்து வருந்தாமல் உனக்கான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள். கந்தன் இருக்கும் பொழுது உன் விதியை மாற்ற என்னால் முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முடியும். இவர்கள் எல்லாம் இனி உன்னை பார்த்து வியக்கும் அளவிற்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கையை நீ அடைந்தே தீருவாய் என்பதனை மறக்காதே.
கந்தனை நம்பி இந்த வார்த்தையை முழுமையாக கேட்ட என் பிள்ளை நிச்சயமாக இன்று எனக்கு வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா என்று பதிவிட்டுச் செல். அதை கண்டு உன் அப்பன் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். என்னை தேடி வருகின்ற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் நிச்சயமாக சந்தோஷமாக அன்போடு அரவணைத்துச் செல்வேன் என்பதையும் நீ மறக்காதே. நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கு, இனி வருவது ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கு என்பதனை தெரிந்து கொள். என்னாலும் நான் உன்னோடு, கலங்க வேண்டாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.